அன்பான இயேசுவே, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் இறைவார்த்தையின் மூலம் நீர் வெளிப்படுத்திய நிகரற்ற அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை மீட்டு நித்திய ஜீவனுக்குள் எங்களை வழிநடத்த உம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பலியாக கொடுத்த உமது தியாகத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி என் ஆண்டவராகிய இயேசுவே, நீரே என் இரட்சகர் என்று முழு விசுவாசத்துடன் நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அழியாமல் உம்மோடு என்றென்றும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்ற உமது ஆசையை நான் உறுதிப்படுத்துகிறேன். இந்த விசுவாசத்தில் நான் எப்போதும் உறுதியாக நிலை நிற்கவும், உமது அன்பை என் வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தவும், இவ்வாறு உமது அன்பின் சாட்சியாக நான் வாழவும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையால் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமைமிக்க நாமத்தில் தாழ்மையுடன் ஜெபிக்கிறேன். ஆமேன்.